RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
பெண்களை ஏமாத்தி மொட்டை அடிக்கும் ஜக்கி ஒழிக, கோயம்புத்தூரின் அவமானமே ஜக்கியே திரும்பி போ.
இங்கு வருவதற்கே விருப்பமில்லை அவருக்கு, என்னுடைய விஷயத்தை முடித்துவிட்டு போ என மாஜி ஒருவர் அழுத்தம் கொடுக்க எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கோவை வந்திருக்கிறார் ஈஷா நிறுவனரான jaggi vasudev. எப்பொழுதும் இல்லாத அளவில் இந்த முறை ஜக்கியை ஈஷாவை சுற்றி பாலியல் சர்ச்சைகள் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஜக்கிக்கு எதிராக காவல்துறையில் குவியும் புகார்கள், கைவிட்ட மத்திய அரசு, தமிழ்நாட்டிலுள்ள சைவ மரபிலுள்ள ஆதீனங்களின் எதிர்ப்பு ஆகியவற்றால் நிலைகுலைந்து போயுள்ளார் ஜக்கி. இது அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவிலும் எதிரொலிக்க ஜக்கியின் பெயர் டேமேஜ் ஆனது. இழந்த பெயரை சரிகட்ட ஏதாவது முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார் ஜக்கி. இவரின் வலையில் தர்மபுர ஆதீனம் சிக்க நேரடியாக ஈஷாவிற்கு வந்து சுற்றி பார்த்துவிட்டு ஈஷாவில் நூற்றுக்கணக்கான பசுமாடுகள் பராமரிப்பதைக் கண்டு மகிழ்ந்தோம், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை என திருமூலர் கூறிய 4 நெறிகளும் கடைபிடிக்கப்படுகிறது என கூறினார் அவர். இந்த நிலையில் உங்களைப் போல மொக்க பயல்களுக்கு கவலை இல்லை, பொம்பளை பிள்ளைகளை பெத்தவங்களுக்கு தான் கவலை என தர்மபுர ஆதீனத்தை கண்டித்து சமூக வலைதளங்களில் சிலர் பதிவிட்டு வருகின்றனர். இதற்கடுத்தாற்போல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நாள் வருகிறது. சத்குரு இன்னும் 2 நாட்களில் ஆசிரமத்திற்கு வருவார். அவர் இந்தியாவுக்கு திரும்பும் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் உள்ள தன்னார்வலர்கள் சமூக வலைதளங்களில் அவரை வரவேற்று உற்சாகத்தை வெளிப்படுத்த வேண்டும். கோயம்புத்தூரில் உள்ள தன்னார்வலர்கள் அவர் ஊரில் இறங்கும் போது அவருக்கு அற்புதமான வாழ்த்துரை வழங்க வேண்டும். இங்குள்ள ஈஷா யோகா மையத்தில் உள்ள அனைவரும் ஆதியோகியின் முன்னிலையில் பிரம்மாண்டமான உற்சாகமான வரவேற்பு கொண்டாட்டத்திற்கு தயாராகுவோம் என ஈஷா தரப்பிலிருந்து அனைத்து பக்தர்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் ஓலை அனுப்பப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈஷா யோகா மையத்தினரால் நடத்தப்படும் யோகா பயிற்சி அறிமுக வகுப்புகளால் இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு தவறான வழிகாட்டுதலால் தங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறுவது, காணாமல் போவது, மர்ம மரணங்கள், பாலியல் பலாத்கார செயல்கள் என பலவும் அரங்கேறி வருகிறது. ஏற்கனவே காவல் நிலையங்களில் பாலியல் வன்முறை வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிகிறது. இந்த சூழலில் மேற்படி ஈஷா யோகா மையத்தின் நிறுவனர் போலி ஆன்மீக சாமியார் jaggi vasudev கடந்த 14ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 2:30க்கு கோவை ஏர்போர்ட்டுக்கு வருவதாக தகவல் வந்துள்ளது. அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்தி மாலை சுமார் 2 மணியளவில் சித்ரா காளப்பட்டி ஏர்போர்ட் சாலை அவினாசி சாலை சந்திப்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளோம் என கோவையிலுள்ள அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் அறிவித்து ஜக்கிக்கு கலக்கத்தை உண்டாக்கினர். அறிவித்தது போல பீளமேடு விமான நிலையம் இணைப்புச் சாலை அருகே கையில் கருப்பு கொடிகளுடன் போராட்டத்தை அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் தொடங்கின. தபெதிக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈஷா கோவையின் அவமானம், மர்மதேசம், ஈஷா மீதான புகார்களை விசாரிக்க வேண்டும், ஈஷா மையத்தை மூட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதே வேளையில் ஈஷா யோகா மையத்திற்கு சென்று பின்னர் சந்தேகத்திற்குரிய வகையில் உயிரிழந்த சுபஸ்ரீயின் உயிரிழப்புக்கு நியாயம் கேட்கும் வகையிலான வாசகங்களை உள்ளடக்கிய பதாகைகளை கொண்டு சமூக மக்கள் முன்னேற்றக் கழகம் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அனைவரும் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டனர். முன்னதாக ஈஷாவிற்கு எதிராக போக்சோ உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கும் போது வழக்குகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும் வரை இதுபோன்ற ஈஷாவின் யோகா வகுப்புகளுக்கு அனுமதி அளிப்பது பொருத்தமாக அமையாது என காவல்துறையிடம் புகார் அளித்தது குறிப்பிடத்தக்கது. ஜக்கிக்கு இந்தியா வருவதற்கே விருப்பம் கிடையாது. அவருக்கு துவக்க காலத்தில் உதவி செய்த பாதுகாப்பு அரணாக இருந்த சிவனின் பெயரை கொண்ட தமிழக உளவுத்துறையில் முக்கிய பங்காற்றிய அதிகாரி ஒருவர், ராஜஸ்தான் சண்டிகரைச் சேர்ந்த IAS அதிகாரிகள் இருவர், IRS அதிகாரி ஒருவர் மற்றும் உள்ளூரிலிருந்து அனைத்து டீலிங்குகளையும் செய்த மாஜி ஆகியோர் கோவை ஈஷாவில் இருக்கும் தங்களுடைய சொத்துகள் பணத்தை திருப்பி தாருங்கள் என நெருக்கடி கொடுத்த நிலையிலேயே வேண்டா வெறுப்புடன் அவர் கோவைக்கு திரும்பியிருக்கிறார். இனி யோகா மையத்தில் தினசரி சண்டை சச்சரவுகளை எதிர்பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் ஜக்கியின் உயிருக்கு கூட நெருக்கடி ஏற்படலாம் என்கின்றனர் ஜக்கி வருகையின் விபரமறிந்த தன்னார்வலர்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.